Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஜகானஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஆ, thiruparamkundram இஷ்யூ பார்த்தீங்கன்னா பெருசா வந்துட்டு போயிட்டு இருக்கு மேம். இதுல இஸ்லாமியர்கள் ஒரு பக்கமும் இந்துக்கள் ஒரு பக்கமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு ச- சண்டை சச்சரவு, ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், அவங்க வந்துட்டு வேலை எடுத்துட்டு போறதா இருக்கட்டும், இஸ்லாமியர்கள் வந்துட்டு ஆடு கோழி வெட்டுறதா இருக்கட்டும், இந்த நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கும் போது இங்க வக்ஃப் போர்டுல இருந்து navaskani அவர்கள் போயிருக்காரு. தலைவராக இருக்கக்கூடிய navaskani அவர்கள் சென்று பார்வையெல்லாம் இட்டு வந்திருக்காரு. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன மேம்? இந்துக்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா யாருமே இங்க களத்துல இறங்க கிடையாது. இந்த இந்த ஒரு பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வுன்றதே கிடைக்காம இந்துக்களும் முஸ்லீம்களும் இடையே ஒரு மோதல் போக்கு உருவாகக்கூடிய நிலைமை இருக்கே, உங்களோட பார்வை என்ன மேம்?
இப்ப நவாஸ்கனிக்கும் மதுரைக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் ராமநாதபுரம் எம் எம்பி. அங்க ஆயிரம் பிரச்சனை இருக்கு. அந்த ஏரியாவில குடிக்க நல்ல தண்ணி கிடைக்காது சார். அந்த ஏரியால இன்னும் ட்ரையான ஏரியாவா இருக்கும். ஓ, அங்க போய் உங்களுடைய பிரச்சனைகளை பாருங்க. மானாமதுரை எம்எல்ஏ எதுக்கு இங்க வர்றாரு? உங்க மானாமதுரையில எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க அதை போய் சால்வ் பண்ணாம ரெண்டு பேரும் மெனக்கட்டு இங்க வர்றாங்கன்னா அவங்க கூட நிக்கிறவங்க எல்லாம் பாருங்களேன், அவங்களோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தாலே நமக்கெல்லாம் யாரு கூட ஒரு எம்பி நிக்கிறாரு. இப்ப புதுசா இவங்க ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். இதுக்கு பின்னாடி வந்து ஓட்டுக்காக இப்படி பண்றாங்களா, இல்லாட்டினா அந்த ஜார்ஜ் சோரஸ் மாதிரி சைனா மாதிரி ஆள்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு இவங்க இப்படி பண்றாங்களான்னு தெரியலங்க சார். ஆனா இது வந்து யாருக்கு நல்ல நல்லதோ இல்லையோ, குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு இது வந்து மிகவும் கெடுதல் சார். ரொம்ப கெட்ட பேரை ஏற்படுத்துது. இது வந்து உலக அளவுலயே கெட்ட பேரை ஏற்படுது. ஏன்னா உலக அளவுல வந்து முருக பக்தர்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க. வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து இந்த சூரசம்ஹாரம், தைப்பூசம் சமயத்துல எல்லாம் வர்றாங்க. என்னோட ஃப்ரெண்டோட அக்காலாம் எங்க மெக்சிகோல இருந்து வருவாங்க சார். இந்த டைம்ல டூ டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு போறாங்க. அப்படி உலக அளவுல இருக்கிற அந்த பக்தர்களுடைய மனசை வந்து இவங்க வேதனைப்படுத்துறாங்க. இப்ப எங்களுக்கு இதுல எந்த அளவுக்கு பாதிக்குன்னு சொன்னா, இப்ப navaskani வந்து அவர் எம்பியா இருந்து எம்பியே இல்லாட்டி இல்லாட்டியும் கூட வக்போர்டுடைய சேர்மன், வக்போர்டுடைய சேர்மனே இல்லாட்டினா எஸ்டி குரியருடைய சேர்மன், எஸ்டி குரியரே இல்லாட்டினாலும் பத்து தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்காரு. அவர் நிம்மதியா போயிடுவார் சார். ஆனா அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி சொன்னீங்கன்னா, இப்பெல்லாம் பார்த்தோம்னா நார்த் இந்தியா எல்லாமே வந்து ஹிந்து, அதாவது கோயில்கள் இருக்கிற ஏரியாக்கள்ல பூரா இஸ்லாமியர்கள் கடை வைக்க தடை, அலோடு இல்ல சார். ஹிந்து கோயில் முன்னாடி ஹிந்துஸ் தான் கடை வைக்கணும்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து எங்க இஸ்லாமியர்கள் இனிமேல் கடை வைக்க முடியாது. இப்ப இங்கேயே எடுத்துக்கோங்க, ஹிந்துஸ்கிட்ட தான் நீங்க பூ வாங்கணும், ஹிந்து ஹிந்துஸ்கிட்ட தான் நீங்க பத்தி சூடம் எல்லாம் வாங்கணும், ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்துடுறாங்கன்னு வைங்க. இல்ல இவங்களே மனவர்த்தி, நீ எதுக்குடா இஸ்லாமியர் கடைகள்ல போய் நம்ம ஜாமியா வாங்கணும், நம்ம நம்ம இந்துக்கள்கிட்ட போய் வாங்கிட்டோம்னு சொன்னோம்னா ஆல்ரெடி இங்க இருக்கிற எல்லாமே டவுன் ஆயிரும். கரெக்டா எங்களுக்கு வந்து வீடு கொடுக்க மாட்டாங்க. இப்பயே நிறைய இடத்துல வந்து முஸ்லிம்ஸ்களுக்கு வீடே கொடுக்க மாட்டேங்குது. ரொம்ப இல்ல சார், கொங்கு மண்டலம் சைடுல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் இஸ்லாமியர்களுக்கு வீடு கிடைக்கிறது. எனக்கெல்லாம் நல்லா தெரியும். அதெல்லாம் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார். இன்னும் பார்த்தோம்னா இப்ப நான் சொல்றேன், ஒரு கடை வீடு மட்டும் இல்லைங்க சார், சொசைட்டிலயுமே வந்து இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்ற ஒரு முத்திரை குத்துற அளவுக்கு இவங்க கொண்டு வந்துட்டாங்க சார். இப்படித்தான் இப்ப மகா கும்பமேளா நடக்குது இல்லையா, உத்தரப்பிரதேசல.
ம்.
அங்க மகா கும்பமேளா நடக்குது. எங்களுடைய ஆல் இந்தியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய மௌலானா ஒருத்தர் சஹாபுதீன் ரிஸ்வி பரேல்வி அவருடைய பேரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இங்க மகா கும்பமேளா நடக்கிறது இல்ல, முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் வந்து எங்களுடைய வக்புக்கு சொந்தம். இப்ப navaskani அவர்கள் சொன்னாங்க இல்லையா, ஆஹ் தர்கா வந்து வக்புக்கு வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு.
ம்.
இன்னொன்னு அந்த தம்பி கேட்டிருக்கணும், இந்த கோயில் மட்டும் வக்பு சொத்தா, எல்லா கோயிலுமே வக்பு சொத்தான்னு கேட்டிருக்கணும். சொல்றாங்க இல்லையா, மேல இருக்கிற தர்கா வந்து வக்பு சொத்து அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது, இது எட்டாவது நூற்றாண்டு நீங்க பாத்துக்கோங்க. அந்த சொத்தை இப்படி கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இது எப்படி கொண்டு வர்றாங்கன்னா சார், சம்வித்வா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் மோடி ஐயா கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம்ல இந்தியா ஃபுல்லாவேவும் சர்வே பண்றாங்க சார். சர்வே பண்ணி ஒருத்தவங்களுக்கு பட்டா இருக்கும், சிட்டா இருக்காது, டாக்குமெண்ட் இருக்கும், பட்டா இருக்காது, இப்படி இவங்களை ஃபுல்லா கணக்கெடுத்து, அதாவது தவறுதலாக விடுபட்டு வேறவங்கள்ட்ட இருக்க இருக்கும் சொத்துக்கள் சரியாக கணக்கிடப்பட்டு உரியவரிடம் அந்த சொத்துக்களை ஒப்படைக்கிறாங்க. இந்த சம்பித்வான்னு சொல்லி ஒரு டிஜிட்டல் கார்டு கொண்டு வர்றாங்க சார்.
ம்.
இது வந்து நம்மளுடைய டிஆர்டிஓ அண்ட் இஸ்ரோ அமைப்பு, அப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய பஞ்சாயத்து ராஜ், ஸ்டேட் கவர்மெண்டினுடைய பஞ்சாயத்து ராஜ், அப்புறம் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அண்ட் லோக்கல்ல இருக்க சர்வே டிபார்ட்மெண்ட் சேர்ந்து செயல்படுறாங்க சார். இது வரைக்கும் அறுபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு அந்த கார்டு கொடுத்துருக்காங்க சார்.
ம்.
இப்ப அப்படி சர்வே பண்ணலதான் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள் எங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல கைப்பற்றிருக்காங்க. இது ஆறு நாள் இடிச்சு இப்ப ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டாங்க சார். இப்படி இருக்கும் போதேவும் அந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயும் மத்திய பிரதேசத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சொத்துக்கள், அது எங்கன்னா மகா காளேஸ்வர், உஜ்ஜயினில மகா காளேஸ்வர் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற இடம், அதை ஃபுல்லா கிளீன் பண்ணி இப்ப நாங்க கார் பார்க்கிங் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய மஸ்ஜித்லாம் ரொம்ப இதா இருந்தது, அது அது இடிச்சாங்க சார்.
ம்.
இன்னொரு இன்னொரு இடத்துல பார்த்தோம்னா துவாரகா, குஜராத்ல இருக்கிற துவாரகா கிருஷ்ணர் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல அது வந்து ஐநூத்தி இருபத்தி ஏழு அந்த இடம்.
ம்.
அந்த ஐநூத்தி இருபத்தி ஏழு நம்பர் சொத்துக்கள் மட்டும் நான் சொல்றேன் சார்.
ம்.
அதுல ஒரு பள்ளிவாசல் மட்டுமேவும் பதினஞ்சாயிரம் ஏதோ ஒரு ஒரு சம்திங் சொல்றாங்க. அதனுடைய வேல்யூ இருநூத்தி ஐம்பது கோடி. அது வந்து பிரைம் ஏரியான்னு சொல்றாங்க சார். அவர் அவன் அந்த கமிஷனர்ட்ட வந்து டிவிக்காரங்க போய் பேட்டி கேட்கறாங்க.
ம்.
அப்ப அவர் சொன்னது வந்து இது பிரைம் ஏரியா, அந்த ஒரு மஸ்ஜித்தினோட வேல்யூ மட்டுமே இருநூத்தி ஐம்பது கோடி கவர்மெண்ட் ரேட்டு. அப்ப இந்த இவ்வளவு சொத்துக்களையும் இவங்க கைப்பற்றி வரும்போது இதனுடைய சொத்து வேல்யூ எவ்வளவு ஆகுதுன்னு பாருங்க.
ம்ஹ்ம்.
இது எல்லாமே ஒரு காலத்துல வந்து ஹிந்து கிட்ட இருந்து இவங்கள்ட்ட தவறுதலா வந்திருக்கலாம், இல்லாட்டின்னா வக்பு சொத்துக்களாக இருக்கலாம். இது வந்து இன்னும் அடுத்தடுத்து இன்னும் சர்வே இந்தியா ஃபுல்லா நடக்குது. இப்ப இது வரைக்கும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிராமங்களுக்கு சர்வே பண்ணிருக்காங்க சார். அப்படி சர்வே பண்ணி கொஞ்சம் டைம் ஆகும், நம்ம ஊருக்கு வர டைம் ஆகும்.
ம்.
அப்படி வரும்போது இப்ப நான் எதுக்கு இந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்றீங்கன்னா, இப்ப மேல இருக்க தர்கா இருக்கு.
ம்.
அந்த தர்கா தர்கால உட்காந்து பாத்தியா ஓதுறவங்களுக்கு வந்து ஹக்தார்கள்னு சொல்லுவாங்க.
அந்த ஹக்தார்களுடைய வீடுமே வந்து அதுக்குண்டான சம்பந்தப்பட்டதா வரும். இப்ப முருகன் கோயில், அப்ப அதை சுத்தி இருக்கிற இடங்கள் மேக்சிமம் வந்து கோயில் சொத்துக்களை தான் சார் வருது.
ம்.
என்னட்ட வந்து ஒரு மேப் ஒண்ணு நான் பார்த்தேன் சமீபத்துல.
ம்.
அந்த மேப்ல வந்து நிறைய கோயில்களை சுத்தி இருக்கிற இடம் வந்து கோயில் சொத்துக்கள் தான். அப்ப அவங்களுடைய அந்த ஹக்தார்களுடைய வீடுகளுமே வந்து வக்பு சொத்தாக இருந்தாலும் நாளைக்கு ஆல் இந்தியா ஃபுல்லா சர்வே பண்ணி வரும்போதும் அந்த இது போக போகும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ம்.
ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா அதெல்லாம் விட்டுறாங்க. யாரோ ரெண்டு அமைப்புகள் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு காசு கிடைக்குதுங்கிறதுக்காக வந்து இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பாதிக்கப்பட போறது சாதாரண பொதுமக்கள் தான் சார். அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப ப்ரூஃப் பண்ணிருக்காங்க இல்லையா, மேல போய் சாப்பிட்டுருக்காங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன் மேல போய் சாப்பிடாட்டித்தான் என்ன, எதுக்கு இப்படி அப்பப்போர் பண்றீங்கன்னே தெரிய மாட்டேங்குது சார்.
ம்.
தேவையில்லாம பிரச்சனை. இவங்களுக்கு வேலை வெட்டியே இல்லை, இதுவே வேலைன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு நமக்கெல்லாம் டைமே பத்த மாட்டேங்குது. என்னடா அடுத்து என்ன செய்வோம், அடுத்து நம்ம இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம், இப்ப இதே பொழப்பா எப்படி இருக்காங்க, எப்படி குடும்பத்தை நடத்துறீங்க, இதனாலதான் எல்லாரும் சொல்றாங்க சார்.
ம்.
உங்களுக்குன்னா உங்களுக்கு எங்கிட்டாவது இந்த பணம் வருதுன்னா கேவலமா பேசுறாங்க சார்.
ம்.
அதெல்லாம் இந்த சைத்தானுகளுக்கு தெரியுதா தெரியலையானே தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஊர் உலகத்துல இஸ்லாம்னாலே ஒரு மதிப்பு மரியாதையே இல்லாம எல்லாத்தையும் கெடுத்து விட்டாங்க சார். அதெல்லாம் ரொம்ப அப்படியே க கஷ்டமா இருக்கு.
ம்.
பேசணும்னாலே வேதனையாவும் இருக்கு. எல்லாரும் எல்லாம் அந்த comment எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு கேவலமா கழுவி கழுவி ஊத்துறாங்க சார் இஸ்லாமியர்களவேவும். அதெல்லாம் இவங்க பார்த்து திருந்தணும். திருந்தாத ஜென்மங்களை என்ன சார் செய்யறது? ஆண்டவன் இவங்களுக்கு கூலி கொடுக்கணும்னு நம்ம அப்படிதான் சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நமக்கு அரசாங்கம் சரியில்லை சார். என்ன சொல்றீங்க?
ம்.
நமக்கு அரசாங்கம் சரி இருந்தா நம்ம அதை பத்தி கவலைப்பட மாட்டோம். இன்னைக்கு அரசாங்கமே சரியில்லை. அரசாங்கமே வந்து இப்படி தவறுதலான விஷயங்களுக்கு துணை போறாங்க. ஒரு அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் ஆன ஒரு அரசாங்கமா இருக்கணும். இங்க நம்ம தமிழ்நாட்டுல அப்படி இல்லை, அதுக்கு விரோதமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
இதுல இன்னொன்னு பார்த்தோம்னாங்க சார், ஹிந்துக்கள் வந்து ஒற்றுமை ஆகுறாங்க சார். அது நல்லா தெரியுது.
ம்.
இவங்க இப்படி பண்ண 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 அந்த டி டிஎம்கேல ஓட்டு போட்ட அந்த சூடு சொரணை இல்லாத இந்துக்கள்லாம் ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியட்டும்.
ம்.
கண்டிப்பா நீ என்ன கட்சிக்காரனா கூட இரு, உன் வீட்டுல இருக்க லேடிஸ் எல்லாமே கோயிலுக்கு போய், ஏன் இவங்களுமே கோயிலுக்கு போயிருப்பாங்க இல்லையா? அப்ப இவங்களுக்கு ஏன் அந்த ஒரு சூடு சொரணை வரமாட்டேங்குது?
ம்.
இப்ப இவங்க பண்ண பண்ண இந்துக்களுடைய ஒற்றுமை வந்து கூடும் சார். அது நல்ல விஷயமா தான் நானுமே பாக்குறேன். தனி இஸ்லாமியர்கள் தனித்து விடப்படுகிறார்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். இப்படி சொன்னா நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன் நான் சார்.
ஓகே.
இதுல வந்து நீங்க இஸ்லாமியர்கள் சொல்லி எல்லாரையும் சேர்த்து சொல்றீங்க. ஆக்சுவலா வந்து இதுல இஸ்லாமியர்களுக்கும் இவங்களை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அஹ் இஸ்லாத்துல வந்து தர்கா வழிபாடு அஹ் ஷிர்க்குன்னு சொல்லுவாங்க. இப்ப இன்னொன்னு ஓப்பனா சொல்லணும்னா, ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் வந்து தர்காவினுடைய வழிபாட்டுக்கு எதிரானவங்க. இவங்க வந்து இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு தொழுகை மட்டும்தான் கடைபிடிக்கிறவங்க. இவங்க இப்ப இப்ப நாங்க வந்து சாதாரண மனுஷங்க, நாங்கெல்லாம் தர்காவுக்கு போவோம். இப்ப சொல்ற இந்த thiruparamkundram அங்க இருக்கிற தர்கா சிக்கந்தர் தர்காவுக்கு நானே சின்ன வயசுல, இப்ப இல்ல, சின்ன வயசுல நாங்கெல்லாம் போயிருக்கோம், நிறைய டைம்ஸே போயிருக்கோம் இன்னும் சொல்ல போனா. அப்படி இருக்கும்போது இப்ப தர்காவுக்கு போறவங்களை எல்லாமே இவங்க வந்து இழிவா பேசுவாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லி தடை செய்வாங்க.
இவங்க வந்து சிற்குன்னு சொல்ற அந்த சிற்கு வழிபாடினுடைய தர்கா வந்து இன்னைக்கு இவங்க போய் இது இவ்வளவு பெரிய இஷ்யூவா கொண்டு வர்றாங்க இல்லையா, இவங்களெல்லாம் போய் இப்ப நான் சொல்றேன், சாதாரண இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை. என்னட்ட எத்தனையோ பேர் கேட்டாங்க, என்னப்பா இப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன இப்படிலாம் ஏன் இவங்க இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க சார். அங்க ஒரு கோயில் இருக்குன்னா அங்க போய் வெட்ட வெட்ட வேண்டாமே, ஏன் நீ கீழே ஒரு நாளைக்கு சைவ சாப்பாடு சாப்பிடு, சாப்பிடாட்டி நான் செத்தா போயிருவாங்கன்னா என்கிட்ட கேக்குறாங்க சார். நானே இந்த வார்த்தையை சொல்றேன், ஏன் நீங்க அங்க போய் தான் மேல போய் வெட்டணும்னு எந்த ஒரு அதாவது அது அதுக்கு உண்டான ஒரு இதே இல்லைங்க சார், ஒரு ப்ராசஸே இல்லை. அங்க போய் வெட்டி தான் அன்னைக்கு மட்டன் சிக்கன் சாப்பிடுங்கிற எந்த ப்ராசஸுமே இல்லை. இது இவங்களா வந்து புது புதுசா கொண்டு வர்றாங்க. தர்கா வழிபாடுக்கு எதிராக தான் சார் இந்த அத்தனை அமைப்புகளுமே இருக்குங்க. இன்னைக்கு இவங்க வந்து முன்னாடி வந்து இப்படி ஒரு ஸ்டெப் எடுத்து இவ்வளவு பிரச்சனை உண்டாக்கி பெரிய ஒரு கலவரம் அளவுக்கு எல்லாருமே வந்து மனசு வேதனைப்படுத்துற அளவுக்கு இவங்க கொண்டு வர்றாங்க சார். நிறைய இஸ்லாமியர்கள்லாம் பயப்படுறாங்க இவங்க இப்படி செய்யறதுனால. மத்த இந்துக்கள் மத்தியில வந்து எங்களுக்கு இருக்கிற இமேஜ் வந்து ஆல்ரெடி டேமேஜா தான் இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா எங்க பார்த்தாலுமே இவங்க அமைதியாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. பேரு அமைதி மார்க்கம், ஆனா இவங்க அமைதியா இருக்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அஹ் இந்து ஹிந்து முஸ்லீம் சண்டையா இருக்கு இல்லையா? பக்கத்துல பாகிஸ்தான்ல அவையவே அடிச்சுக்கிட்டு சாகுறான், பங்களாதேஷ்ல இந்துக்களும் முஸ்லிம்களும் அடிச்சுட்டு சாகுறாங்க, இஸ்ரேல்ல அப்படி நடக்குது, ஹமாஸ்ல அப்படி நடக்குது. இவங்க இருக்கிற இடமே அமைதியாவே இருக்காதுன்னு சொல்றாங்க சார். அதெல்லாம் இவங்கெல்லாம் அந்த comment எல்லாம் படிப்பாங்களா என்னன்னே எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் ஒரு தனி உலகத்துல வாழ்ற மாதிரி எனக்கு தெரியுது சார். சாதாரணமா இருக்கிற நாங்கெல்லாம் வந்து கூடி குறுகி போகிறோம். ரொம்ப வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு பிள்ளை ஒரு ஹிந்து ஃபெஸ்டிவலுக்கு போகணும் வரமாட்டேன்ருச்சு சார், அசிங்கப்பட்டுக்கிட்டு. எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பாப்பாங்களோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ற அளவுக்கு இவங்க வைக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. இப்ப வரைக்குமேவும் அங்க போக வர பாத்தியா கொடுக்க ஜியாரத் பண்ண எந்த தடையும் எந்த இந்துக்களுமே சொல்லல. இப்ப இவங்க வந்து புதுசா நாங்க மேல கொண்டு போய் பலி கொடுப்போம்னு சொல்லும் போது அது வந்து ஒரு சைவ தலம் இல்லையா, அங்க வந்து பலி கொடுக்கறது தடை செய்யப்பட்டிருக்கு. அதனால அவங்க பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இவங்க வீம்புக்கு பண்றாங்க. இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர்கள் பார்த்தோம்னா நல்ல விஷயங்களுக்கு எதுக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பார்த்தாலேவும் குண்டு வைக்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அதாவது தீய செயல்கள்ல ஈடுபடுவாங்கன்னு சொல்லி மக்கள் மனசுல உருவாக்குறதுல முக்கியமான பங்கு இந்த திராவிட கட்சிகள் இருக்கு சார். குறிப்பா இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கே இருக்கு. இது நான் இல்ல, எல்லாருமே ஆமான்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்துட்டாலே பாருங்களேன், இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றவன், கஞ்சா விற்கிறவன், சாராய விற்கிறவன், இந்த கொலை செய்யறவன், ரவுடிகளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமாயிரும். இப்ப இதுல வந்து தடை செய்யப்பட்ட இயக்கங்கள்லாம் அதுல இருக்கு. அதுதான் சார் ரொம்ப வருத்தமா இருக்கு. இவங்க இவங்க புத்தி சொல்லணும். இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மட்டும்தான் இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, எல்லாமே தெரியுதுங்க சார். உத்தரகண்ட்ல ஹல்துவானின்னு ஒரு இடம் சார். அந்த இடத்துல வந்து ஒரு மதர்சா, அந்த மதர்சாவுல வந்து அதாவது நம் நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாத சம் மர்ம நபர்கள் வந்து போறாங்கன்னு சொல்லி தகவல் ஆல்ரெடி அந்த மதர்சாவும் அதை சுத்தி இருக்கிற ஐயாயிரம் குடும்பங்களும் வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து கோயில் சொத்து, பாதி இடம் கவர்மெண்ட் சொத்து இல்லீகலா கட்டியிருக்காங்கன்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நடக்குது. அந்த கவர்மெண்ட்ல இருக்கிற ஹை கோர்ட் வந்து மதர்சாவை இடிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க சார்.
ம்.
அப்ப போலீஸுடைய பாதுகாப்போட வந்து அந்த தர்காவை இடிக்கும் போது மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சுங்க சார். நடந்து போலீஸ் வாகனங்கள், போலீஸ் அதிகாரிகள்லாம் ரொம்ப தாக்கப்பட்டு பெண் போலீஸ் எல்லாம் தாக்கப்பட்டாங்க சார் அந்த விஷயத்துல.
ம்.
அப்படியே கல்லெல்லாம் எங்கிருந்தோ எங்கிருந்தோ வந்து எரிஞ்சு பொது சேதாரங்கள் அதிகமாச்சு. அப்ப இது எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லும் போது அங்க உத்தரகாண்ட்ல இருக்கிற முதல்வர் புஷ்கர் சிங் தாமி வந்து சொன்னாரு, இது வந்து இவங்க பிளான் பண்ணி தான் இப்படி பண்ணிருக்காங்க, ஏன்னா ஒரே சமயத்துல வந்து இத்தனாயிரம் பேர் கூடுறதுக்கு உண்டான வழி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும் போது இது நடந்தது.
ம். ம்.
அவங்க அதெல்லாம் இல்ல, நாங்களாம் தன்னெழுச்சியா வந்துதான் நாங்க மதரசாவை காப்பாத்துங்கிறதுக்காக வந்து நாங்க போராட்டம் பண்ணி இவ்வளவு தூரம் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க சார்.
ம்.
இது நடக்கிறதுக்கு கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹல்துவானியை சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல பூரா பேக் பேக்கா கொண்டு போய் வீடு வீடா பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க சார். எல்லா வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள போய் பணத்தை கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணதை ஃபுல்லாவேவும் அந்த கவர்மெண்ட் ஓப்பனா போட்டு காமிச்சிருச்சுங்க சார். இப்ப இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நமக்கு எதுவுமே இல்ல, நம்ம வாட்டுக்கு நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்ட்டு, உன் கூடயே யாரு இருக்கலாம், இது தவறு தானே, நீங்க பண்றது எல்லாமே தவறு தானே.
ம். ம்.
அந்த அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க சார். போஸ்ட் ஒட்டி மூணே நாள்ல அந்த கவர்மெண்ட் அத்தனை ஐயாயிரம் பேரும் ஆறாயிரம் பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ணி அதுல நிறைய பேர்ல எதுக்கு வந்து நாங்க கல்லறிறோம்னே தெரியலன்னு சொல்லிட்டு வந்து நின்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு எல்லாரும் கேஸ்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி விவரமே இல்லாத பசங்களெல்லாம் இவங்க கூப்பிட்டு வந்து இப்படி செய்யறாங்க.
ம்.
இப்ப காடேஸ்வர ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க, பிப்ரவரி நாலாம் தேதி வந்து நாங்க இது கோயிலுக்கு வந்து நாங்க வருவோம், இதை வந்து பெரிய போராட்டமா அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமானதுதான். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க போய் வழிபடுங்க வாங்க, ஆனா மேல போய் ஆடு வெட்டாதீங்க, பலி கொடுக்காதீங்கிறாங்க. இது ஒண்ணும் ரொம்ப பெரிய விஷயமே இல்லை சார். இது வந்து இவங்க தேவையில்லாம தான் இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்கன்னு நான் பாக்குறேன். ஆனா இவங்களா வந்து திருந்திட்டா நல்லதுங்க சார். இல்லாட்டினா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எவ்வளவு பெரிய இஷ்யூ எடுக்கும்ட்டு இவங்க புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இப்ப நான் இவ்வளவு கதை சொல்லிட்டு வர்றேன். அந்தந்த ஸ்டேட்ல இவ்வளவு நடக்குது, இன்னும் அடுத்து வர்றதுக்குள்ள இங்க ரொம்ப நேரம் ஆகாது.
ம்.